அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி மூணு சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பூமியிலிருந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை தாராபுரத்துக்கு டவுன் பஸ் இருக்குங்க. டவுன் பஸ் ரூட்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா அறுபத்தி மூணு சென்ட் ஃபுல்லாகவே கம்பி வேலி அமைப்பு வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, தனி சர்வீஸ் ஒன்று இருக்குது. மூணு போர்வெல் இருக்குங்க, ஒரு தொட்டி இருக்குது. இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் விவசாய பர்பஸ்க்கு வாங்குற மாதிரி இருந்தால் வந்ததையுமே விவசாயம் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. ஃப்யூச்சரில் வந்து ஒரு லேஅவுட்டெல்லாம் போடுறதுனாலுமே சூப்பரான இடம். ஊரடி பூமி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா லேஅவுட் போட்டோம்னா உடனே சேல் ஆயிருங்க. இந்த சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம் தானுங்க. பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பூமியை பொறுத்தளவுக்கு அருமையான செம்மண் பூமி. நூறு சதவீதம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கோயம்புத்தூர் திருப்பூர் இன்வெஸ்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு மெயின் ரோடு ஆக்சஸிங் ரொம்பவுமே பக்கத்துலேயே வரதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு ரேட் ஓனர்கிட்ட லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் உட்காந்து ரேட் பேசி அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. டோட்டல் வந்து ஒரு ஏக்கரா அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.